மகத்துவம் நிறைந்த மகாலயம். மகாலயபட்சம் எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. மகாலயம் என்றால் என்ன? மறைந்த நமது முன்னோர்கள் மொத்தமாக ஒரு சேரக்கூடும் காலமே மகாலயபட்சம். அதாவது மறைந்த நமது முன்னோர்கள் பதினைந்து நாட்கள் நம்மோடு தங்கக்கூடிய காலங்களை மகாலயபட்சம் என்று கூறுகிறோம். புரட்டாசியில் வரும் அமாவாசையே மகாலய அமாவாசை. அதற்கு முந்தைய பிரதமை ஆரம்பித்து பதினைந்து நாட்களும் முன்னோர்களை வழிபட பல்வேறு புண்ணிய பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு நாள் வழிபாட்டிற்கும் ஒரு பலன் உண்டு. முன்னோர்களின் ஆசியால் செல்வம், புத்திரபாக்கியம், பகையற்ற வாழ்க்கை, கல்வி, புகழ் ஆகியன கிடைக்கும் என்கின்றன சாஸ்திரங்கள். இந்த பதினைந்து நாட்களும் வீட்டில் சுபகாரியங்கள் செய்ய மாட்டார்கள். வீடுகளில் இந்த நாட்களில் முன்னோர் வழிபாடுகளை முடித்த பின்னே கோலமிடுதல், விளக்கேற்றுதல் போன்ற வழக்கமான கடமைகளை செய்வார்கள். இந்த பதினைந்து நாட்களும் உணவில் எளிமை வேண்டும். அசைவ உணவுகள் கூடாது. ஆடம்பர விழாக்களை தவிர்க்க வேண்டும். கிடைக்கும் நேரங்களில் இறை வழிபாடு, நாம ஜபம் செய்து வர வேண்டும்.
நாடு ஒவ்வொரு
ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் பிதுருலகம் சென்ற முன்னோர்கள் நம்மை தேடி வந்து நம்முடைய வழிபாட்டினை ஏற்றுக்கொள்கிறார்கள். மகாலயபட்சம் பதினைந்து தினங்களிலும் கூட்டமாக அவர்கள் இங்கே வருவதால் மகாலய அமாவாசை சிறப்பு பெறுகிறது. முன்னோர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி வரும் அமாவாசை என்பதால் இது மகாலய அமாவாசை என்று சொல்லப்படுகிறது. நவராத்திரியின் துவக்கத்தை குறிக்கும் அமாவாசை தினம் மகாலய அமாவாசை. நம் வாழ்க்கையில் வழி வழியாக வந்த அத்தனை தலைமுறை மக்களுக்கும் நம்முடைய நன்றியை வெளிப்படுத்தும் விசேஷமான நாளாக மகாலய அமாவாசை விளங்குகிறது. மூன்று அமாவாசை முக்கியம். மாத அமாவாசை குல முன்னோர்களுக்கான வழிபாடு என்றாலும் மூன்று அமாவாசை முக்கியமானது. உத்தராயண காலத்தின் துவக்கத்தில் வருகின்ற தை அமாவாசையும் தட்சிணாயன காலத்தின் துவக்கமாக வரும் ஆடி அமாவாசையும் மிக முக்கியமானது. அந்த அமாவாசையில் தர்ப்பணம் செய்ய முடியாதவர்களும் செய்தவர்களும் தொடர்ந்து பதினைந்து நாட்கள் முன்னோர் வழிபாட்டை ஏற்றுவதற்கானதுதான் மகாலயபட்சம். மறந்தவர்களுக்கு மகாலயம் என்று ஒரு வழக்கு மொழி உண்டு. ஏதோ ஒரு காரணத்தினால் முன்னோர்கள் வழிபாட்டை செய்ய முடியாமல் போய்விட்டவர்களும் ஞாபக மறதியால் மறந்துவிட்டவர்களும் மகாலயபட்சத்தில் குழுவாக வரும் முன்னோர்களுக்கு நீரும் சோறும் தந்து பசியையும் தாகத்தையும் தீர்ப்பதன் மூலம் நல்வாழ்வு பெறலாம். திருவள்ளுவர் சொல்வது, தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை என்கிறார் திருவள்ளுவர். நம் குடும்பத்தில் தோன்றி மறைந்தவர் நினைவுகளை பாதுகாப்பதும் அவர்களுக்கான வழிபாடு நிகழ்த்துவதும் தென்புலத்தார் ஓம்பல் ஆகும். இதற்குதான் அமாவாசை வழிபாடு. சிராத்தமெல்லாம் அமாவாசை என்று மறந்தாலும், வருடாந்திர சிராத்திரத்தை மறந்தாலும் இதற்கென்று இருக்கக்கூடிய சிறப்பான பட்சமான மகாலய பட்சத்தை மட்டும் மறக்காதே என்று சொல்லி இருக்கிறார்கள். மறந்தவருக்கு மகாலயம் என்கிற வழக்கு இப்படிதான் வந்தது. மகாலயத்தில் மறக்காமல் முன்னோர்களை முறையாக வணங்க வேண்டும். மகாலயம் குறித்து கீதையும் கருட புராணமும். பகவத்கீதை மகாலய பட்சத்தின் போது பக்தியுடன் முன்னோர்களுக்கு வழிபாடு செய்து உபசாரங்களை வழங்குவது ஒரு புனிதமான கடமையாகும். இது ஆன்மீக வளர்ச்சியையும் அவர்களிடம் நமக்கு உள்ள நன்றியையும் வளர்க்கிறது என்கிறது மனுஸ்மிருதி. மகாலயத்தின் பதினைந்து நாட்களில் செய்யும் சடங்குகள் மூலம் நமது குல முன்னோர்களை வரவேற்று கௌரவிக்கிறோம். இது கடந்த கால மற்றும் தற்போதைய தலைமுறைகளுக்கு இடையேயான பிணைப்பை வலுப்படுத்தும், அவர்களது ஆசையை பெற்றுத்தரும் என்கிறது.
கருட புராணத்தில். மகாலய பட்சத்தின் போது சிரார்த்தத்தை செய்வது இறந்த ஆன்மாக்களுக்கு அமைதியையும் நற்கதியையும் வழங்குகிறது. மேலும் அவர்கள் உயர்ந்த நிலையை அடைய உதவுகிறது என்று மகாலயபட்சம் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆடி முதல் தை வரை பிதுர்கள் எனப்படும் முன்னோர் ஆடி அமாவாசைக்கு வந்து மகாலய அமாவாசை காலத்தில் இங்கே தங்கி தை அமாவாசை முடிந்து பூலோகத்திலிருந்து தங்கள் பிதுர்லோகத்திற்கு திரும்ப புறப்படுகிறார்கள். நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை தெரிந்து கொள்வதற்காகவும் நம்முடைய குடும்பங்களில் உள்ள தோஷத்தை நீக்குவதற்காகவும் தங்கள் சக்தியை பயன்படுத்தி நமக்கு நல்லாசிகளை வழங்குவதற்காகவும் நம்மை தேடி வருகிறார்கள். மகாலயபட்சம் முன்னுள்ள நாட்கள் அவர்கள் வருகை நாட்கள், மகாலயத்திற்கு பின்னுள்ள நாட்கள் நம்மிடமிருந்து விடைபெற்று திரும்ப செல்லும் நாட்கள். அப்படி செல்லும் அவர்கள் வழிக்கு வெளிச்சம் தருவதற்காகவே தீபாவளி, கார்த்திகை முதலிய நாட்களில் நாம் தீபம் ஏற்றுகிறோம். முன்னோர்கள் சாபம் கொடுப்பார்களா? எந்த கடனை அடைத்தாலும் அடைக்காவிட்டாலும் நீத்தார் கடனை அடைக்காமல் விடக்கூடாது. நீங்கள் ஒரு கோரிக்கைக்காக குல தெய்வத்தை நாடியோ இஷ்ட தெய்வத்தை நாடியோ சென்றால் உங்கள் கோரிக்கை பலிப்பதும் பலிக்காமல் இருப்பதும் நீங்கள் நீத்தார் கடனை நிறைவேற்றுகிறீர்களா இல்லையா என்பதை பொறுத்துதான். நீத்தார் கடனை நிறைவேற்றாமல் நீங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் அணுக முடியாது. தாத்தாவுக்கு தாத்தா, தாத்தா அப்பா என்று வரிசையாக வரும் சங்கிலி தொடரில் இவ்வுலகில் வந்து வாழ்ந்து அடுத்த சந்ததியை ஏற்படுத்திவிட்டு சென்றவர்களுக்கு செலுத்தும் நன்றி கட்டுப்பாடுதான் மகாலய வழிபாடு. எனவே எதை மறந்தாலும் இதை மட்டும் மறக்கக்கூடாது. தெய்வ வழிபாட்டை மறந்துவிட்டால் கூட பிராயசித்தம் உண்டு. ஆனால் நீத்தார் வழிபாட்டை மறந்தால் பிராயசித்தம் செய்வது கடினம். அது குடும்பத்தில் பலவிதமான தொல்லைகளை உருவாக்கும். அது அவர்கள் கொடுக்கும் சாபத்தினால் அல்ல, அவர்களை மறந்ததால் வந்த விளைவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பித்ரு பூஜை வீணாவதில்லை. முன்னோர்கள் சிலர் வேறு பிறப்பு பிறந்திருக்கலாம் அல்லது முக்தி அடைந்து இருக்கலாம். மறுபிறவிகள் எடுத்தாலும் முக்தியை அடைந்தாலும் அல்லது பித்ருலோகத்திலேயே இருந்தாலும் பித்ரு பூஜைகள் ஏதோ ஒரு வகையில் பித்ரு தேவதைகளின் மூலம் அவர்களை சென்றடைகின்றன. மறுபிறவி பெற்ற பின்னும் அது அவர்களுக்கு பயன்படுகிறது. அது மட்டுமல்ல, அவர்களை நினைத்து செய்யும் நன்றி உணர்வால் நமக்கும் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். நமது முன்னோர்களில் யார் யார் பிறவா நிலையை அடைந்துள்ளனர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியாததால் பித்ரு பூஜைகளை தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும் என ஆன்றோர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். நாம் செய்யும் பித்ரு பூஜை வீணாவதில்லை. யார் யார் செய்ய வேண்டும்? தாய் அல்லது தந்தை இல்லாத ஆண்கள் அவசியம் செய்ய வேண்டும். குழந்தை இல்லாத அதே சமயத்தில் கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். சங்க காலத்தில் பெண்கள் செய்த நீத்தார் வழிபாடு பற்றிய பல குறிப்புகள் இருக்கின்றன. திருமணமான பின் தன்னுடைய தாய் தந்தை மறைந்துவிட்டால் அவர்களை பெண் வணங்கலாம். ஆனால் அமாவாசை விரதம் இருப்பதற்கும் தர்ப்பணம் செய்வதற்கும் விதிக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் முறையான விரதம் இல்லாமல் கோயிலுக்கு சென்று தானம் செய்யலாம். வீட்டில் பெரியவர்களை அழைத்து அன்னமிட்டு மரியாதை செய்யலாம். பொதுவாக தில தர்ப்பணமும் சிராத்தமும் ஆண் வாரிசுகள் செய்ய வேண்டும் என்றே சாஸ்திரம் சொல்கிறது. அமாவாசையும் மகாபாரதமும். மகாலய அமாவாசைக்கு மகாபாரதத்திற்கும் தொடர்புண்டு. இந்த அமாவாசை வருவதற்கு காரணங்கள் சாஸ்திரத்தில் நிறைய இருந்தாலும் செவி வழி கதையாக கர்ணன் கதையோடு இணைத்து சொல்லப்படுகிறது.
மகாபாரதத்தில் குருஷேத்திர போரில் கர்ணன் இறந்து விட்டான். வாழும்போது பலருக்கும் அள்ளி அள்ளி தந்த கர்ணன் தென் திசை உலகமான யமலோகத்திற்கு சென்றான். ஆனால் அவன் சாப்பிட அமர்ந்தபோது அவனுக்கு தங்கத்தட்டில் உணவுக்கு பதிலாக வெள்ளிக்காசுகள் தங்க காசுகள் இருந்தன. எதை தருகிறோமோ அது திரும்ப கிடைக்கும். வெள்ளிக்காசுகள் வைத்து பசியாற்ற முடியுமா? ஏன் எனக்கு அன்னம் தரவில்லை என்று கர்ணன் கேட்டபோது, நீ உன்னுடைய முன்னோர்களுக்கான வழிபாட்டை செய்யவில்லை என்றான் யமன். உடனே காலதேவன் அனுமதியுடன் கர்ணன் பூமிக்கு வந்து மகாலயபட்சத்தில் முன்னோர் வழிபாட்டை செய்து பித்ரு கடனை முடித்துக்கொண்டு திரும்பினான். அதன் பிறகு அவனுக்கு ராஜ விருந்து அளிக்கப்பட்டது. எங்கிருந்து இந்த பூஜைகள் தொடங்குகின்றன? நம் குடும்பத்தில் தந்தை வழி அல்லது தாய் வழியில் ஒருவர் வாழ்ந்து உயிரை விட்ட பிறகு அவருக்கு நீத்தார் என்று பெயர். நீத்தார் என்பதுதான் பிதுரர். நீத்தார் வழிபாடு பிதுரர் பூஜை. அவர்கள் உயிர் விட்ட திதி முக்கியமானது. அன்றிலிருந்தே அவர்களுக்கான கடமைகள் தொடங்குகின்றன. ஒரு வருடத்தில் தொண்ணூத்தி ஆறு தடவை சிராத்தங்கள் ஹிரண்ய ரூபமாக செய்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். இதனை ஷண்ணவதி சிராத்தங்கள் என்பார்கள். பன்னிரண்டு மாதங்களின் மாதப்பிறப்பு பன்னிரண்டு, அமாவாசை பன்னிரண்டு, அஷ்டகை பன்னிரண்டு, வியதீபாதம் பதிமூன்று, வைத்ருதி பதிமூன்று, மன்வாதி பதினான்கு, யுகாதி நான்கு, மகாலயம் பதினாறு. இத்தனை முடியாவிட்டால் இத்தனை நாட்களை முறையாக அனுஷ்டிக்க முடியாதவர்களுக்கு பன்னிரண்டு அமாவாசை தினங்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஆண்டுக்கு ஒரு முறை அவர்கள் இறந்த மாதத்தில் இறந்த திதியில் சிராத்தம் அனுஷ்டிக்க வேண்டும். இது தவிர ஆண்டிற்கு ஒரு பருவம், அதாவது புரட்டாசி மாதம் வளர்பிறை பிரதமையில் ஆரம்பித்து அமாவாசை வரை முன்னோர்களை நினைத்து வழிபாடு நடத்தி நீத்தார் கடன் செய்ய வேண்டிய தினங்களாக அனுஷ்டிக்க வேண்டும். மகாலயம் முழுதும் பதினைந்து தினங்களும் வழிபாடு செய்வது சிறப்பானது. இதற்கு சக்தியோ நேரமோ இல்லாவிட்டால் பஞ்சமி முதலான அல்லது அஷ்டமி தசமி முதற்கொண்டு அமாவாசை வரையில் செய்யலாம். இதற்கும் சக்தி இல்லாதவன் பதினைந்து நாட்களில் விலக்க முடியாத ஒரு நாளில் செய்யலாம். தர்ப்பணம் பொதுவாக மூன்று முறைகளில் முன்னோரை வழிபடலாம். ஒன்று எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் கொடுப்பது. மற்றொன்று ஹிரண்ய சிராத்தம், அதாவது நாம் முன்னோர்களாக பாவிக்கும் ஒருவருக்கு பாத பூஜை செய்து தட்சணை கொடுப்பது. மூன்றாவது ஹோமங்கள் செய்வது அன்ன சிராத்தம். இவை மூன்றுமே சிறப்பானவை என்றாலும் குறைந்தபட்சம் எளிமையாக முன்னோர்கள் பெயர் சொல்லி தர்ப்பணமாவது செய்ய வேண்டியது அவசியம். காருணீக பித்ருக்கள். அமாவாசை தர்ப்பணத்தில் இல்லாத சிறப்பு மகாலய தர்ப்பணத்தில் உண்டு. பித்ருவர்க்கம், மாத்ருவர்க்கம், பித்ரு காருணீக வர்க்கம் என்று பித்ருக்கள் மூன்று வகையாம். இதில் தர்ப்பணம் உண்டு. அதாவது தந்தை வகையை சார்ந்த பித்ருக்கள் பித்ருவர்க்கம், தாயார் வகையை சார்ந்த பித்ருக்கள் மாத்ருவர்க்கம், சித்தப்பா, மாமா, குரு, நண்பர்கள் முதலானோர் காருணீக பித்ருக்கள் எனப்படுவார்கள். வீட்டு வாசலில் நிற்கும் பிதுரர்கள். மகாலயத்திலும் அமாவாசையிலும் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் அந்தந்த வீட்டு பித்ருக்கள் வந்து நிற்பார்கள். தங்களுக்கு தரப்படும் தர்ப்பணத்தை பெற்றுக்கொண்டு நல்லாசி வழங்குவார்கள். அன்றைய தினம் வீட்டில் தர்ப்பணம் செய்ய அவர்களுக்கான வழிபாடு இல்லை எனில் அவர்கள் ஏமாற்றமடைகிறார்கள். மகாலயபட்சத்தில் ஒவ்வொரு நாளும் செய்யும் பித்ரு சிராத்தமானது கயா சிராத்தத்திற்கு சமமான பலன் என்றும், மகாலய பரணியை ஐந்து மடங்கு பலன் அதிகமாகவும், யாதிபாதம் பத்து மடங்கு அதிகமாகவும், மத்தியாஷ்டமி இருபது மடங்கு அதிகமாகவும், துவாதசி புண்ணிய காலத்தை நூறு மடங்கு அதிகமாகவும், மகாலய அமாவாசையை ஆயிரம் மடங்கு அதிகமாகவும் புண்ணியத்தை கொடுக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுகிறது. ஏதோ ஒரு காரணத்தினால் மகாலய பட்சத்தில் மகாலய சிராத்தம் செய்ய முடியாவிடில் பிறகு அடுத்த பஞ்சமிக்குள் செவ்வாய் இருந்தால் பிரதமை, சஷ்டி, ஏகாதசி, சதுர்த்தசி, வெள்ளிக்கிழமை கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். என்ன தர்மம் செய்தாலும் பிதுர் வழிபாடு முக்கியம். கர்ணன் வருந்தினான். இதற்கு என்ன பிராயசித்தம் என்று கேட்டான். அப்போது யமதர்மராஜன் சொன்னான், கர்ணா, உனக்கு பதினைந்து நாட்கள் அவகாசம் அளித்து பூமிக்கு செல்ல அனுமதி வழங்குகிறேன். அங்கே உன் முன்னோர்களை கண்டறிந்து முறையான நீத்தார் கடன் செய்துவிட்டு வா என்று அனுப்பி வைத்தான். பூமிக்கு வந்த கர்ணன் தன்னுடைய முன்னோர்கள் யார் என்பதை அறிந்து கொண்டான். அவர்களுக்கு தர்ப்பணம் அளித்து சிராத்த காரியங்களை நிறைவாக செய்தான். பிதுர்கடன் அடைக்கப்பட்டதும் கர்ணனுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைத்தது. கர்ணன் பூமியில் வந்து தங்கியிருந்து முன்னோர் தர்ப்பணம் செய்த காலத்தையே மகாலயபட்சம் என்கிறோம். இதன் சாரமான செய்தி இதுதான். ஒருவன் வாழும் காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து அவர்களை திருப்திப்படுத்தினால் மட்டுமே அவனுக்கு பித்ருலோகத்தில் சுகமான வாழ்க்கை கிடைக்கும். நீர் கடன் செய்ய வேண்டும். நீத்தார் வழிபாடு என்பது நம் குருதியோடு கலந்தது. ஒரு காலத்தில் அரசர்கள் ஒரே ஒரு பிள்ளை மட்டும் இருந்தால் கடன் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இருந்தால் அவன் தனது சந்ததிகளுக்கு நீத்தார் கடன் செய்ய வேண்டும் என்பதற்காகவே போரில் சேர்த்து கொள்ள மாட்டார்கள். நம்முடைய தமிழக கிராம மக்கள் அன்று காலை விரதம் இருந்து அமாவாசை படையல் போட்டு அதற்கு பிறகு உணவு உண்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். எக்காரணத்தை முன்னிட்டும் இதிலிருந்து அவர்கள் விலகுவதில்லை. எனவே நீத்தார் கடன் ஆற்ற வேண்டிய பெருமையை புரிந்து கொண்டு நம் முன்னோர்களுக்கு வருகின்ற மகாலயபட்சத்தில் ஒவ்வொருவரும் நீத்தார் கடன் செய்ய வேண்டும். எந்த நாளுக்கு என்ன பலன்? மகாலய சிராத்த வழிபாட்டில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. முதல் நாள் பிரதமை, பணம் சேரும். இரண்டாம் நாள் துவிதியை, நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள். மூன்றாம் நாள் திருதியை, நினைத்தது நிறைவேறும். நான்காம் நாள் சதுர்த்தி, சத்ரு பயம் நீங்கும். ஐந்தாம் நாள் பஞ்சமி, செல்வம் சேரும். ஆறாம் நாள் சஷ்டி, புகழும் கீர்த்தியும் உண்டாகும். ஏழாம் நாள் சப்தமி, பதவி உயர்வுகளில் தடைகள் நீங்கும். எட்டாம் நாள் அஷ்டமி, அறிவாற்றல் கிடைக்கும். ஒன்பதாம் நாள் நவமி, திருமண தடை நீங்கும், குடும்ப ஒற்றுமை சிறப்படையும். பத்தாம் நாள் தசமி, நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும், விருப்பங்கள் பூர்த்தியாகும். பதினோராம் நாள் ஏகாதசி, கலையில் வளர்ச்சி உண்டாகும். பன்னிரெண்டாம் நாள் துவாதசி, ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பதிமூன்றாம் நாள் திரையோதசி, தீர்க்காயுள், ஆரோக்கியம், நல்ல வேலை, தொழில் அமையும். பதினான்காம் நாள் சதுர்த்தசி, ஆயுள் விருத்தியாகும், எதிர்கால தலைமுறைக்கு நன்மை கிடைக்கும். பதினைந்தாம் நாள் மகாலய அமாவாசை, மேற்சொன்ன அனைத்து பலன்களும் கிடைக்கும்.